கவலைப்பட வேண்டியது ரொம்ப அதிகமாக இந்த கட்சிகளில், இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிகளில் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் கவலைப்படக்கூடிய கவலைப்பட வேண்டிய கட்சி vijay கட்சி தான். எஸ்ஐஆரால் மிகப்பெரிய பாதிப்பு vijay கட்சிக்கு தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்ற கேள்வி தான் இன்றைக்கி vijay கவலைப்பட வேண்டிய முதல் கேள்வி. அப்போ அவர் என்ன பண்ணணும், தன்னுடைய பார்ட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஃபைன் டியூன் பண்ணி ஓட்டர் லிஸ்ட்டில் தங்கள் ஆளுங்க பேரை சேர்க்கறதுக்கான வழிவகைகளை, எல்லா விதமான வழிவகைகளையும் அவர் கையாளணும், சட்டத்துக்கு உட்பட்ட வழிவகைகளை. இப்போ அவங்கள கேட்டால் பெருமையாக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பூத் கமிட்டிலாம் போட்டோன்றாங்க.
ஆ.
அரே பாபா, பூத் கமிட்டி வேறு, ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்க்கறது வேறு. ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்க்கறதுக்கு அவன் இப்போ என்ன, நீ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வராங்க, அதில் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடியவங்கள எனக்கு தெரிஞ்சு இருபது எழுபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு, பேர் இருக்காது. இவங்க யங்ஸ்டர்ஸுங்க, சின்ன பசங்க, சின்ன இளம் பெண்கள், இளம் இளைஞர்கள். அவர் பாஷையில் சொன்னால் நண்பா நண்பி. அவன் ஓட்டர் லிஸ்ட்டில் அவனுக்கு பேர் இருக்கான்னு கவலைப்படுன்ற முதல்ல. அதை விட்டு டைலாக் விட்டுன்னு சவால் விட்டுன்னு கருணாநிதி அரெஸ்ட் பண்ணப்போ ஸ்டாலின் எங்கே, இது ரொம்ப முக்கியம் இல்லை இப்போ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.